ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Kerala மாநிலம் வர்க்கலா கடலில் குளிக்க சென்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணி தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்கலாம். பிரசாத், வணக்கம். வெளிநாட்டு பயணியின் நிலை என்னவாக இருக்கிறது? அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? என்ன நடவடிக்கை தாக்கப்பட்டவர்கள் மீது எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். கிரேக்க நாட்டைச் சேர்ந்த ராபர்ட் என்கின்ற சுற்றுலா பயணி கேரளாவில் இருக்கின்ற திருவனந்தபுரம் அருகே உள்ள வர்க்கலா எனும் சர்வதேச சுற்றுலா தலமான அந்த கடற்கரை பகுதிக்கு சென்றிருந்தார். அங்கு தங்கியுள்ள நிலையில் அவர் வந்து கடலில் குளிப்பதற்காக சென்றார். அப்போது அங்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் அதுல பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஊழியர்களுக்கும் இவர் இவரை வந்து குளிக்க செல்லும் போது தடுத்திருக்கிறார்கள். இவருக்கு முந்தைய தினம் அவருடைய செல்போன் அங்கு தொலைந்து போனது. இதை தேடுவதற்காகவும் அவர் அந்த பகுதிக்கே போயிருக்கிறார். அப்போ இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதை தொடர்ந்து அவரை உடனடியாக இவர் தாக்கியிருக்கிறார்கள். கண், கால், கை உட்பட பல்வேறு பகுதிகளில் இவர்கள் தாக்கிய நிலையில் படுகாயமடைந்த அவரை அந்த பகுதியினர் உடனடியாக சுற்றுலா போலீசாருடைய உதவியோட வர்க்கலா அரசு தாலுகா மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த இவரை தாக்கியவர்களை தேடி வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.